எனக்கு கிடைச்ச சம்பளம் ஒரு ஐநூறு.
வெயில் கொஞ்சம் இது
அதான் பாவம் பின்னாடி
சம்பளத்துக்காக வேலை செய்யல, எங்களுடைய குரலை இந்த உலகத்துக்கு சொல்லணும், இந்த அரசாங்கத்துக்கு சொல்லணும், அதை ஒரு படைப்பாக
இல்ல வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு.
நம்ம மக்களே பின்னாடி போயிட்டாங்க.
மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்திலிருந்து நான் எல்லா சங்கங்களோடையும் நான் இணைஞ்சு செயல்பட்டு இருக்கிற எனக்கு எந்த கட்சியும் இந்த கட்சி தான் நான் நினைச்சு வந்து செயல்படலை கடந்த காலங்களிலும் சரி.
ஒரு ஒழுங்குமுறை பாவம் எங்கெங்க இருந்து வராங்க.
எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்கெல்லாம் வந்து நீங்க சரி, இந்த விவசாய சங்கங்கள tamilnadu முழுக்க எத்தனை அமைப்புகள் இருக்கோ இவங்க யாருமே சரியில்லை. அதனாலதான் இது மாதிரி ஒரு நம்மள ஒரு அடிமைகள் மாதிரி ஒரு ஆட்டு ஆட்டு மந்த மாதிரி ஒரு இடத்துல அடைச்சி வச்சு சும்மா கத்திட்டு போங்கடான்னு செய்யறாங்க. இப்படி செய்ய முடியுமா? ஆளாளுக்கு ஒரு கட்சி, எதுக்கு விவசாயிகளுக்கு கட்சி? கட்சி வச்சு அங்க அரசியல் பண்றாங்க, என்னாச்சு? தேர்தலில் நின்னாங்க, ஆளுக்கு ரெண்டு சீட்டு கூட அமைக்கிட்டாங்க. பிடிச்சி விவசாயிகளுக்கு கட்சியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கட்சியும் விவசாய அமைப்புன்னு வச்சிருக்காங்க. எதுக்கு? அந்த விவசாயிகளை மேல தூக்கி விடுறதுக்கா? அந்தந்த கட்சிக்கான துண்டு போட்டு போயிட்டு நின்று அங்க கமிஷன் வாங்கிட்டு விவசாயிகளுடைய போராட்டத்தை நீர்த்து போற வைக்கிற வேலையை தான் சங்கத்தில் இருந்தவங்க தான் செஞ்சாங்க. இதுதான் எனக்கு நோக்கம். tamilnadu முழுக்க எல்லா சங்கத்தையும் ஒருங்கிணைச்சு என் தலைமையில கொண்டு வரணும்னு நான் நினைச்சேன். நமக்கு அரசியலே வேணாம். எத்தனை பேர் நீங்க தயாரா இருக்கீங்க சொல்லுங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி டெல்லியில இருந்து ஓடி வந்தாங்க இல்லையா? நாராயணசாமி நாயுடு ஐயாவை பாக்குறதுக்கு ஓடி வந்தாங்க. இன்னைக்கு வருவாங்களா? இன்னைக்கு உங்க சங்கத்துல யாரை பார்க்க வருவாங்க? இங்க சென்னையில போராட்டம் நடத்துறோம், ஒரு அமைச்சரை வரட்டுங்களா, ஒரு அதிகாரி வருவாங்களா பாக்குறதுக்கு வர வைக்க முடியுமா? நீங்களா என்ன சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த சங்கங்கள் நடக்குது? எம்ஜிஆர் ஒன் நாராயணசாமி ஐயாவை பாக்கிறதுக்கு எம்ஜிஆர் எல்லாரையும் தாங்க இடத்துல வர வச்சவர். ஆனா போனாங்களா? ஏன்னா அன்றைக்கு எல்லா விவசாயிகளும் ஓரணியில் இருந்தாங்க. எந்த கட்சி பாகுபாடு எதுவும் கிடையாது. நல்லா தெரியுங்க, அங்க ஆட்சி பண்றவங்களுக்கு தெரியுங்க, இவங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டியது விஷயம் இருந்தா வாங்கிட்டு ஓட போறாங்க, என்ன பெரிய போராட்டம்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. ஆனா நான் எதுலயும் இது வரைக்கும் கலந்துக்கல கொஞ்ச நாளா. எதுக்காக நான் வந்தேன்? இதை அப்படியே விடக்கூடாது, விட முடியாது, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்கிறதுனால நான் வந்து நிறைய பேசலாம். யாருகிட்ட பேசுறது? ஒரு பேச்சுன்னா உங்ககிட்ட பேசுறதா? உங்ககிட்ட பேசுறதுனா ஒரு என்னோட வீட்டுல உட்கார வச்சு பேசிடுவேனே. அது எதுக்கு நாங்க வந்து தெருவுல வந்து பேசுறோம்? பார்வையாளர்கள் முன்னாடி பேசணும், அரசாங்கத்துக்கு முன்னாடி பேசணும், ஆட்சியாளர்கள் முன்னாடி பேசணும். நாங்க எங்களுக்கு ஏன் அப்படி ஒரு வாய்ப்பை தர தருவீங்க?
நாலு வரி வரும், நாலு வரி இது மாதிரி ஒரு உண்ணாவிரதம் நடந்ததுன்னு வரும். அது எங்க ஒரு தீப்பெட்டி அளவுல தீப்பெட்டி அளவுல ஒரு செய்தி எங்கேயாவது போட்டு கௌதம் உட்கார் உட்கார்
ஓகே உட்காருங்க. இந்த மைக் நீங்க உட்கார.
தீப்பெட்டி அளவுல ஒரு செய்தியை வந்து ஊடகங்கள் போடும். அதான் நடக்கும். இங்க யாராவது நாலு பேரை பூந்து புடைஞ்சு திட்டணும்னு வச்சுங்க, அது செய்தி ஆகும். அதுதான் நடக்குது. உண்மையிலே இவங்களுக்கான சிக்கல்கள் என்ன, எதுக்காக இவங்க கூடியிருக்காங்க, யாரும் கிடையாது. நேற்று கிளம்பி இன்னைக்கு வந்திருக்காங்க எல்லாருங்க. அடுத்தவள சாப்பாட்டுக்கு எந்த உறுதியும் கிடையாது, எப்ப கிளம்பி ஊருக்கு போவாங்கன்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போராட்டம். முதலமைச்சருக்கு தெரியுமா இப்படி ஒரு போராட்டம் நடக்குதுன்னு தெரியுமா? அவருக்கு என்னதான் தெரியுது? அவருக்கு என்னதான் புரியுதாங்க? அந்த அமைச்சருக்கு தெரியுமா? ஒரு வேளாண் குடியில இருந்தானே நீங்களும் வரீங்க, ஒரு விவசாய பிள்ளை தான் நான் அந்த அமைச்சர். என்ன போராட்டம் பண்றீங்களாமா, என்னங்க அதை எப்படிங்க சரி பண்ணலாம், என்ன செய்யலாம், வாங்க யாராவது கூப்பிட்டு பேசிருக்கீங்களா அது வரைக்கும்? ஏன் கூப்பிட்டு பேசல? எல்லாம் கத்திட்டு போவான். இதுல எந்த கூட்டத்திலே கொஞ்சம் பேர் நாங்க போய் அப்படி நடந்துங்க அப்படி நடந்து சொல்ற ஆளு கூட இருந்தாங்க. கோச்சுட்டா கோச்சுங்க, எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இதான் நடந்தது எல்லாம் நான் பார்த்திருக்கேன், அடிச்சு விரட்டியிருக்கேன், போங்க எனக்கு விரட்டிருக்கேன் நான். அப்படி ஆளுனா அவங்க கிட்ட யாரு தேர்தல் நின்னாங்களோ அவங்களே போய் நிக்க கூடாதுன்னு சண்டை போட்டாங்க. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீங்க ஒரு நடிகை வந்து இந்த இடத்துல பேசினான்னா ஐநூறு கேமரா வரும். உங்களை யாராவது மதிக்கிறாங்களா? உங்களை யாராவது மதிக்கிறாங்களா? இந்த ஊடகங்கள் நடந்தது யார்? இன்னைக்கு நீங்க விவசாயம் பண்ணாலும் முன்னாடி உங்களுடைய முன்னோர்கள் ஒரு விவசாயி தானே, விவசாய பிரச்சனைக்காக தான் நான் வந்திருக்கோம். எங்களுடைய செய்திகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க, எங்களுடைய செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரொம்ப வருத்தமா வருத்தத்தோட சொல்றேன். ஆனா என்னங்க ஒவ்வொருத்தருடைய பேரா சொல்லி அவங்கள மகிழ்விக்கிறது இதுல நேரம் இல்லை. அந்த நேரம் நான் வந்ததே வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. விவசாயிகள் ஏன் போராடணும்? வெளிநாட்டுக்கெல்லாம் போறீங்களா? அந்த அமைச்சர்கள்லாம் எதை பார்த்துட்டு வரீங்க? போய் என்ன செய்றீங்க? அங்க பாக்குறீங்களா? அங்க விவசாயம் எப்படி இருக்கு, விவசாயிகள் அந்த நாடு எப்படி வச்சிருக்கு, யாராவது தெரியுமா உங்களுக்கு? ஒரு கூட்டத்தோட போறீங்க, அங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருந்துட்டு வந்துடுறீங்க. இதான் நடக்குது. விவசாயி தான் முடிவு பண்றான் எல்லா நாட்டிலையும், தெரிஞ்சுக்கங்க. பொருளை உற்பத்தி பண்ண அதை பாரு, வெளியே பாரு. ஒரு குண்டூசி விளைய வைக்கிறவன், உற்பத்தி பண்றவன், வேற என்ன வேணாலும் வச்சுக்க.
நீ எதை எந்த பொருளா இருந்தாலும் கிடக்கு, அவன் சொல்றதுதான் விலை, அவன் சொல்றதான விலை கொடுத்துட்டு வரணும். அதுவும் ஜிஎஸ்டி எல்லா டாக்ஸோட லோக்கல் டாக்ஸோட கொடுத்துட்டு தான் வெளியில வரணும். விவசாய பொருளுக்கு என்ன என்ன ரோட்லயே கிடக்குது அது? அந்த விலைக்கு எவ்வளவு மதிப்பு? அவன் விவசாயம் பண்ணாம போயிட்டா செத்துருவீங்க நீங்களாம். அதனால உங்களுக்கு பெருமை மகிழ்ச்சியான ஆட்சி எல்லாம் அங்க ஒண்ணும் கிடையாது. விவசாயி நான் விவசாயம் பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு நாள் தான் உங்க ஆட்சி போயிடும் எல்லாம். அந்த நிலத்தை எவ்வளவு காலம் காத்து கிடக்கு, நிலத்தை அதை பண்படுத்தி அதை ஏரோட்டி அதுக்கு விதைய போட்டு அதுக்கு தண்ணியை பாய்ச்சி களை எடுத்து அதை உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தா யாரையா மதிக்கிறீங்க? யாரா மதிக்கிறீங்களா? பாத்துக்கீங்களா? உங்க ஊடகம் வெளியிட்டது எல்லாமே குடும்பத்தெல்லாம் அவனுடைய குடும்பங்கள் எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை ஆடு மாடுகளை வச்சுக்கிட்டு அவன் போராடி எல்லாரும் சேர்ந்து உழைச்சி முதலீட போட்டு கடன் வாங்கி எல்லாத்தையும் போட்டு பண்ணா போட்ட காசே அவனுக்கு வராது. அவனை பத்தி கவலைப்படாத என்ன அது எப்படி ஆச்சு சொல்லுங்க பாப்போம். எழுபது விழுக்காடு பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். எந்த விவசாயிங்க மகிழ்ச்சியா இருக்கான் சொல்லுங்க? விவசாய தவிர அத்தனை மகிழ்ச்சியா இருக்கான். மாத கூலி வாங்குற ஆளுல இருந்து ஒரு பொட்டி கடை வைக்கிற, ரோட்ல கச்சி போட்டு வைக்கிறவன், கைக்குட்டையை போட்டு வைக்கிறவன் அத்தனை மகிழ்ச்சியா இருக்கான். இதெல்லாம் ரொம்ப வருத்தம். எத்தனை சும்மா அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒண்ணு, வேளாண் பட்ஜெட், பாட்டாளி மக்கள் கட்சி ஒண்ணுதான் சொல்லிக்கிட்டே வருது. பத்தொன்பது ஆண்டுகளாக ஒரு நிதிநிலை அறிக்கை தயார்படுத்திக்கிட்டே வந்தாங்க. வேளாண்மைக்கு ஒரு பட்ஜெட் போட்டாங்க. அந்த பட்ஜெட்டை வச்சு என்ன கிழிச்சுங்க, என்ன பண்ணிருக்கீங்க? கண்ணெதிரில பாருங்க, கண்ணெதிரில பாருங்க, அப்படியே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. சென்னைக்கு தேவையானது பதினஞ்சு டிஎம்சி. அந்த ஒரு ஆண்டு முழுக்க முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளைக்கும் இந்த ஒன்றரை கோடி மக்களுக்கு தேவையான தண்ணி வெறும் பதினஞ்சு டிஎம்சி. அந்த பதினஞ்சு டிஎம்சி தண்ணி ஒரே நாள்ல கடல்ல ஓடி கலக்குது. இதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு பண்ணீங்க? அங்க ஏற்கனவே எங்க ஊர்ல நெய்வேலியில ஒரு இருபது ஒரு நாற்பதாயிரம் ஏக்கர் எடுத்தாச்சு. அந்த இருபத்தி நாலு ஏக்கரை இருபத்தி நாலாயிரம் ஏக்கர் நிலத்தை எடுத்து அமைச்சர் துடிச்சுக்கிட்டு இருக்கார், வேளாண்மை அமைச்சர். அப்படியே நெல்லில போய் புல்டோசரை விட்டு அடிச்சு விட்டாங்க. அதை எடுத்துட்டு அந்த தண்ணி தான் அங்க சென்னைக்கு வருது. வீராணம் பை போட்டு விவசாயிகளை அழிச்சு ரெண்டாயிரம் அடிக்கு தண்ணி கொண்டு போய் இதெல்லாம் என்ன வேலை? அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வெறும் ஆறு டிஎம்சி, வெறும் ஆறு டிஎம்சி தண்ணி தான் அது. அந்த திட்டம் எவ்வளவு காலத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஆறு டிஎம்சி தண்ணி ஆறு மணி நேரத்துல கடல்ல போகக்கூடிய தண்ணிங்கிறாங்க. என்னங்க எப்படி இருக்கலாம்? என்னதான் பண்ணிருக்காங்க அந்த அதிகாரிகள்லாம்? நீங்க எல்லாமே நீதிபதி உயர் நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே இருந்து தீர்ப்பு சொன்னாலும் அவரும் இந்த மக்களுடைய பணத்தில இருந்தா. முதலமைச்சர் நீங்க கார்ல போனாலும் அந்த பெட்ரோல் அவருக்கு, மாச சம்பளம் எல்லாமே அவருக்கு தான். கவர்னர் அத்தனை மக்களுடைய உழைப்புல வாழ்றீங்க. மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பாருங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு மூலையில நாங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்களுக்கு நாங்க தென்னை மரம் வச்சிருக்கோம், எங்களை காப்பாத்துங்க உங்ககிட்ட கேட்கணுமா? அது யாரு உற்பத்தி பண்றோம்? உற்பத்தி வேளாண் உற்பத்தி பண்ற பொருட்கள் அவன் என்ன வேணாலும் செய்யலாம். இதுதான் சட்டம். tamilnadu ல அப்படியா இருக்கு? tamilnadu ல அப்படியா இருக்கு? செய்யக்கூடாத வேலைகள்லாம் செய்றீங்க. எங்க திரும்பினாலும் மருந்து கடையும் tasmac தவிர ஏதாவது இருக்கா? இப்படி வாங்க என் கூட, அதானே இருக்கு. tasmac கடைகளும் மருந்து கடைகள் தானே இருக்கு. நம்மளை உணவுல தானே எல்லாமே இருக்கு. நஞ்சான உணவு உற்பத்தி பண்ண வச்சுட்டீங்க. இன்னைக்கு எல்லாம் globalwarming, காலநிலை மாற்றம் மொத்தமும் மொத்தத்தையும் அழிச்சிட்டுது எல்லாருமே. எல்லாம் நினைக்கிறீங்களா? இப்ப நம்ம வயநாட்டுல நடக்குது, இப்ப தானிய புயல் வந்தது, அப்படி ஏதோ ஒரு பேரிடர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சது. கண்ணுக்கு தெரியாதது, கருத்தில் கொள்ளாதது எவ்வளவு பெரிய பேரழிவுங்க நடந்துட்டு இருக்கு தெரியுமா? ஒரு விவசாயி அவன் ஒண்ணு நினைச்சு வந்து பயிரை விளைவிக்கிறான். பத்து நாள் பத்து நாள் அவனுக்கு வேலைக்கு ஆளு கிடைக்கல, மொத்த விவசாயமும் போச்சு. நான் போட்ட இப்ப முப்பத்தாறாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஏக்கர் பதினாலு சுத்துல நான் எள்ளு போட்டேன். சத்தியமா ஒரு ரூபா வரல, ஒரே ஒரு ரூபா வரல. அப்படியே வந்து பூச்சி திண்டு போயிடுச்சு மொத்தமும்.
கால்
அப்படி ஒரு தொழிலை நாங்க செஞ்சுட்டோம்.
ஸ்டாண்டோட கால்.
விவசாயியோட வாழ்க்கை முழுக்க பேரிடர் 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 இதுதான். என்ன போன ஆட்சியில ஏதோ ஒரு முன்னேற்பாடு செஞ்சாங்க, அதுல எனக்கு வந்து விருப்பம் கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணா அவர்கள், அவர் அண்ணன்னு சொல்றாங்க, அது தெரிஞ்சுக்கீங்க. ஏன்னா அவரு ஒரு உழவுக்குடி மகன். அவர் ஏதோ ஒரு நல்ல திட்டம் கொண்டு வர்றாருன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி அவ்வளவு சிக்கல் இருக்கு. அந்த நீராவை கொண்டு போய் விற்கிறதுன்னா அது என்ன சாதாரண வேலையாங்க? ஒரு விவசாயி எவனாலும் செய்ய முடியுமாங்க? அது அது எத்தனை நிபந்தனைகள், யார் யார்கிட்ட அனுமதி வாங்கணும், அதை கொண்டு போய் வித்து அதை பணமாக்கி கொண்டாடுறதுக்குள்ள செத்தான். விவசாயிகளுக்கு ஏன் கட்டுப்பாடு பண்றீங்க? என்ன பண்றீங்க? அஞ்சு தென்னை மரம் இருந்தா போதும், அந்த வீட்டை வந்து அந்த மரம் காப்பாத்து. நீங்க ஒண்ணும் காப்பாத்த வேணாம், நீங்க ஒண்ணு வேணாம், ஆயிரம் ரூபாய் எல்லாம் கொடுத்து பெரிய ஒரு பெரிய சிறந்த ஆட்சியெல்லாம் நீங்க செய்ய வேணாம், அவசியம் இல்லை. இந்த உற்பத்தி பண்ணி கொடுக்கறவனே நீங்க பிச்சைக்காரர்களா வச்சிருக்கிறதா உங்களோட திட்டத்தோட வெற்றி. கடைசி வரைக்கும் அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு வந்துங்க இன்னைக்கு மிக மிக முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கு. அவ்வளவு அதுல போய் கவனம் செலுத்துங்க. தயவு செஞ்சு விவசாயிகளை தன்னிச்சையா விடுங்க, அவங்கள விடுங்க. காலம் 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 காலமாக உற்பத்தி பண்ண பொருட்கள் இதெல்லாம். இந்த பாமாயிலுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை அவர் பாண்டியன் என்ன பேசினாங்க, அது தெளிவா நான் சொல்றேன், மிக தெளிவா. எனக்கு அது உண்டு. பாமாயில் எப்ப நீங்க கேள்விப்பட்டீங்க? பாமாயில்னா என்ன? பாம்னா பனை, பனை மரம் மாதிரி ஒரு மரம் இருக்காங்க மலேசியாவில, இந்தோனேஷியாவில, தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல இருந்தா அது வந்து வருது.
ஒட்டிடு ஒட்டிடு.
அந்த மரத்திலிருந்து எடுக்கப்படுற எண்ணெய், அதுல இருந்து வர்றதை கொண்டாந்து நீங்க கொடுப்பீங்க. எதுக்கு தரீங்க? நூறு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஆர்டிஐ ஆக்ட்ல தகவல் உரிமை அரிமை தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நம்ம கேட்டோம்னா தெரியும். ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு வாங்கி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தராங்கன்னு நினைக்கிறேன். மானியத்துக்காக, அதுல கிடைக்கிற இவங்களுக்கான கமிஷனுக்காகத்தான் இந்த வேலையை செய்யறாங்க. அவர் நல்லா கேட்டாரு, அதேதான். முதலமைச்சர் வீட்டுல பாமாயில் சமைக்கிறாங்களா, இல்ல அமைச்சர்கள் வீட்டுல சமைக்கிறாங்களா, சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கள் வீட்டுல எதுக்கே கொண்டாந்து தரீங்க மக்களுக்கு? அது எவ்வளவு பெரிய நஞ்சு, எவ்வளவு பெரிய விஷம் அது. நம்ம கிட்ட விளையுது தென்னை, நம்ம கிட்ட விளையுது எள்ளு, நம்ம கிட்ட விளையுது வேர்க்கடலை, நம்ம கிட்ட விளையுது. இது மூணும் வந்து உற்பத்தி பண்ணாலே போதும். அதுக்கான வேலையை நீங்க பாருங்க. Palm oil, palm oil, palm oil, palm oil ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா போட்டா என்னாச்சு? எத்தனை லட்சம் கோடி, எத்தனை லட்சம் கோடி. இந்த கமிஷன் அடிக்கிற வேலைக்கு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்குங்க, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல வந்து சொல்ல சொல்லுங்க இல்லைன்னு. எதுக்காக நீங்க பாமாயில் வாங்குறீங்க? அதே நிலம் தான், நிலம் ஒரு ஒரு அங்கல விவசாய நிலத்தை யாரோ நீங்க உற்பத்தி பண்றீங்களா? விவசாயம் தான் காப்பாத்திட்டு இருக்கிறோம். வேர்க்கடலை நம்ம கிட்ட இருக்கிற நிலத்துல வேர்க்கடலை பயிரிட்டாலே போதும், அதுக்கான விலை கொடுத்தா போதும், எள்ளு உற்பத்தி பண்ணா போதும். இந்த தேங்காய் படுற பாடு இருக்கு. நான்லாம் வந்து எனக்கு அவ்வளவு மரம் அது பறிக்கிறதே விட்டுட்டாங்க. ஏன்னா அஞ்சு ரூபாய்க்கு கேட்கறான், ஆறு ரூபாய்க்கு கேட்கறான். அது ஒரு ஆளை வச்சு பறிச்சு அதை தயார் பண்ணி கொடுக்கறது என்னங்க அது? அவ்வளவு வருத்தமா இருக்கு. முதல்ல விவசாயிகளுக்கு அவங்களுக்கு அவங்களோட உழைப்புக்கு, அவங்களோட முதலீட்டுக்கு, அவங்களுடைய நிலத்துக்கு, அவங்களுடைய விளைபொருளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கூட ஒரு விலை வரணும். இதான நியாயம், இதான கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதை யாருமே எந்த அரசாங்கம் வந்தாலும் தரத்துக்கு தயார் இல்லை. ஆனா இது வெளிநாட்டுல விவசாய மகிழ்ச்சியா எப்படி இருக்கான், எப்படி இருக்கான் விவசாயி?
ம்.
ஏன்னா அவன் விளைவிக்கிற பொருளை போட்டி போட்டு வந்து வியாபாரி
மாறிடு.
போட்டி போட்டு வாங்குறான், அரசாங்கம் வாங்குது. இங்க என்னன்னா வியாபாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் கூட்டு.
நீ இந்த விலைக்கு மேல கேட்காத, கொடுக்க வேண்டிய கமிஷனை கொடுத்துடுறாங்க. அவன் என்ன பண்ணுவான்? வயிறு எரிஞ்சு என்ன பண்ண முடியும்? ஏன்னா நல்லா உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த பாருங்க, வாழை விளைவிக்கிறேன், கரும்பு பயிரிடுறேன், முந்திரி பலா எல்லாம் பயிரிடுறேன். நாங்களாம் எங்கேயோ முன்னேறி இருக்கோமா? முன்னேறி இருக்கோமா? நான் இப்போ என்னோட தேர்தல் பரப்புரையில பேசினா அதே தான் நான் இங்கே எல்லாருக்கும் எந்த விவசாயிகளுக்கு நான் சொல்றேன். ஒரு பவன் நகையும் ஒரு மூட்டை முந்திரி ஓட்டையும் ஒரே விலையா இருந்தது ஒரு கட்டத்துல. இன்னைக்கு ஒரு பவுன் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு.
Short form
ஒரு மூட்டை முந்திரி ஓட்டை விலை எட்டாயிரம்.
யூசர் டென்ல
அதை மட்டுமே நம்பி இருக்கிற விவசாயியோட நிலை என்ன? அந்த முந்திரி பழம் இருக்க அதிலிருந்து அந்த பழச்சாறை எடுத்து அந்த பானம் எவ்வளவு முக்கியமானது, உடலுக்கு எத்தனை வலிமையானது, எத்தனை சத்துக்கள் நிறைந்தது, அதை செய்யணும்னு ஒரு தொழிற்சாலை அந்த பக்கம் போட்டு விடணும். அதை செய்யறதுக்கு யாருமே கிடையாது. போய் பாருங்க, எங்கேயாவது இங்க இருந்து நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். திருச்செந்தூர் போனேன், இந்த வட tamilnadu தாண்டிட்டா அது என்ன, ஒரு மக்களை எந்த ஊர்லயும் பார்க்க முடியாது, ஒரு ஆடு மாடு பார்க்க முடியாது, எங்கேயும் விவசாயம் கிடையாது. எல்லாம் புரோட்டா போடுறதுக்கு அது போடுறதுக்கு இதெல்லாம் முடியாட்டாங்க எல்லாமே. அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணல யாருமே. அந்த விவசாய மக்களை நீங்க வந்து ஆதரிச்சுன்னா ஓடி வர போறோம். இந்த ஒண்ணும் எதுவுமே விவசாயிகளை நீங்க ஒண்ணும் ஆதரிக்க வேணாம், பேசாம உட்காந்தா போதும். விவசாயிகளை நீங்க யாரும் வந்து கொடுத்து உதவி பண்ண வேணாம், அவன் எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்கான். ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
பட்டன் ப்ரெஸ் பண்ண பண்ணா ஃபோக்கஸ் பேஸ்
ஆனா இப்படி ஒரு இந்த இடத்துல எல்லாம் எத்தனை கூட்டங்கள்லாம் நம்ம கலந்துருக்கோங்க. இல்ல பாண்டியன் தான் இருக்காரு. எத்தனை கூட்டங்கள் கணக்கு இல்லாம கலந்துருக்கும், எத்தனை எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை கைது எல்லாம் பண்ணிருக்கோம்.
எல்லாருக்கும் ட்ராக்
இதெல்லாம் என்னன்னா இப்ப இப்படி ஒண்ணு நடக்கிறது யாருக்கு தெரியும்?
ட்ராக்கிங் பேசுறேன்னா எல்லாருக்குமே ஃபோக்கஸ்.
யாருக்கு தெரியுங்க?
திரும்ப அதே பட்டன்.
நீங்க நாளைக்கு பாருங்க வரும். நான் பேச வருங்களா பத்திரிகையில தீப்பெட்டி அளவுல இவ்வளவு போடுவாங்க. இதுதான் விவசாயிகளுக்கு இவங்கெல்லாம் கொடுக்கிற மரியாதை. ஆட்சியாளர் கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதான். காவல்துறை அந்த மரியாதை தான் கொடுக்குது. நம்மள அதற்கு இதுக்கு வந்து விடிவு வரணும்னு தெரிஞ்சுக்கங்க. ஒன்னே ஒண்ணுதான், விவசாயிகளுக்கு கட்சியே கிடையாது, அரசியல் கட்சியே கிடையாது. தேர்தலை புறக்கணிங்க. நாங்க விவசாயிகள் தேர்தலை புறக்கணிக்கிறோம். நீங்க புறக்கணிச்சு பாருங்க, அப்ப தெரியும். புறக்கணிங்க முதல்ல. உங்களுக்கு உரிமை வேணா அதை செஞ்சுதான் ஆகணும். புறக்கணிச்சு பாருங்க என்ன நடக்குது. ஆனா அது நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா விவசாயிகளும் ஒரு கட்சியில உட்காந்துருக்கீங்க, எல்லாரும் ஒரு முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த சின்னத்தை உருவாக்கணும்னா உயிரோட இருக்காங்க.
ஒரு ஒரு சின்னத்தையும் உருவாக்குனது எம்ஜிஆர் உருவாக்குனார் ஒரு சின்னம், அவர் போய் சேர்ந்தாரு. அவர் உருவாக்குன அதிமுக இன்னைக்கு இருக்கா? இல்ல அறிஞர் அண்ணா உருவாக்கின திமுக இன்னைக்கு இருக்கா? அவங்கள பேரை வச்சுக்கிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? திரும்ப இவங்களே கொண்டாந்து ஆட்சியில வச்சு உட்கார வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் தலையில மண்ணள்ளி போட்டுக்காதீங்க. இந்த உழவு சமுதாயம் கெட்டு போச்சு, வெளியில வாங்க. ஒவ்வொரு வீட்லயும் செத்துருக்கான், தண்ணி எல்லாம் மது அருந்தி செத்துருக்கான். ஒவ்வொரு வீட்லயும் தாலியார்த்த பெண்கள் இருக்காங்க. ஓ அப்பாவை இழந்த பிள்ளைகள் எவ்வளவு இருக்கு ஒவ்வொரு ஊர்லயும். நாங்க எதுக்காக அங்க போராடிட்டு கிடக்கிறோம்? எங்களுக்கான பொருளாதாரத்தை நாங்க உற்பத்தி பண்ணிக்கிறோம். உங்களுக்கு அதனால எந்த சிக்கல் கிடையாது. நாட்டுக்கு நல்லதுதான். நாட்டுக்கு நாங்க உயர்ந்தாதான் நாடு உயரும். நீங்க உயர்றது இல்ல. ஒரு வீட்டுக்கு போய் நூறு வீடு கட்டுறது, வெளிநாட்டுல போய் பணத்தை போடுறது, இதா உயர்வு? எங்க பேரை சொல்லிக்கிட்டு அங்கங்க கமிஷன் வாங்கிட்டு ஆட்சி நடத்துறதெல்லாம் உயர்வு கிடையாது. உண்மையிலே இங்க உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த உழைக்கும் மக்களை, உங்களுக்கு சோறு போடக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறத செய்யுங்க. அதுக்கு தடையா இருக்காது. இதான் நான் சொல்றேன். நிறைய நான் பேச நினைச்சேன், பேசிட்டே யாருக்கிட்ட பேச அப்படின்றதான் பிரச்சனை. ஒண்ணு தெரிஞ்சுங்க, அத்தனை சங்கங்களும் விவசாய சங்கங்கள் இனிமே இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகி போச்சு. இதை நம்பி ஒன்னும் புண்ணியமே கிடையாது. இது ஒன்னும் செய்யாது. அடுத்து இளைஞர்களை உருவாக்கணும். இருபது வயசுல இருக்கிற பிள்ளைகளை விவசாய சங்கமா உருவாக்கி முழுமையா தேர்தலை புறக்கணிக்குங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதுதான் நான் கேட்டிருக்கேன். சரியா இல்லையா? இதை நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க எங்கேயும் போய் அனுமதி என்ன காவல்துறை என்ன, நாங்க ஒரு ஓரமா போராட்டம் நடத்திக்கிறோங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க, இதை கேட்கணுமா? இதெல்லாம் நாங்க என்ன ரோட்ல போறோம், நாங்க அடிச்சுட்டு இருக்கோம். இனிமே அது நடக்கணும். அது நடக்கும் தெரியல, யாருமே வருத்தம் இருக்கா, அது ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது. பாத்துக்க சரிங்களா? ஆஹ் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னன்னா என்னை வந்து தொடங்கி வைக்க சொன்னாரு
அவரு நிக்கிறாரு.
நாராயணசாமி நாடு ஐயா மாதிரி ஒருத்தர் இன்னைக்கு tamilnaduக்கு இருந்தால் இந்த உழவு குடிகள் முதலிடத்துல நிற்பாங்க.
ஆ வேட்டி போட்டு அப்புறம் போகலாம்.
யாரும் கையாள மாட்டாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் தூக்கி ரோட்ல வீசி அடிப்பாங்க. ஓட்டுக்கு கொடுக்கிற பணத்தை தூக்கி அவன் மூஞ்சிலேயே தூக்கி போட்டு காரி தூக்குவாங்க. அது இல்லை இன்னைக்கு. அந்த நிலை உருவாகணும். பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம்.